அன்பு நேயர்களுக்கு வணக்கம். Namthamilar கட்சியிலிருந்து தொடர்ச்சியாக கட்சி நிர்வாகிகள் கட்சியை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்ப திடீர்னு Seeman ஐ பிடிக்காமல் கட்சி சின்னமே வெளியேறி இருக்கிறது. தேர்தல் ஆணையம் Namthamilar கட்சிக்கு வழங்கி வந்த அந்த விவசாய சின்னத்தை தற்பொழுது பெங்களூரை தலை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வருகிற பிஓபி அப்படின்ற ஒரு பார்ட்டிக்கு வந்து இந்த விவசாய சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கிட்டாங்க. இதுவரைக்கும் Seeman அவர்கள் இதை குறித்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் மேல்முறையீடு செய்வோம், நாங்கள் வந்து நீதிமன்றத்தை நாடி எங்களுக்கு உரிய பரிகாரத்தை பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு Namthamilar கட்சியிலிருந்து சாட்டை துரைமுருகன் மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இன்னும் பல அறிவுஜீவிகள், Namthamilar கட்சியில் இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு சின்ன முக்கியம் இல்லை, Seeman முகம்தான் முக்கியம், Seeman உக்காக எங்களுக்கு ஓட்டு விழும் என்று அறியாமையில் பேசிக் கொண்டிருக்கிறது ஆமை குஞ்சுகள். Seeman ஏன் வாய் திறக்கவில்லை? தேர்தல் ஆணையம் ஏன் சின்னத்தை இன்னொரு கட்சி கொடுத்தாங்க? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தேர்தல் ஆணையம் ஒரு சின்னத்தை ஒரு கட்சிக்கு கொடுக்கறதுக்கு ஒரு கிரிட்டீரியா வச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் அவர்கள் ஒரு ஒரு கட்சிக்கு கொடுத்திருக்கிற சின்னத்தை இன்னொரு கட்சிக்கு கொடுக்கணும்னா முதல்ல அந்த அதை அதை இந்த அந்த சின்னத்தை யாருக்கு கொடுத்தாங்களோ அந்த கட்சிக்கு தலைமைக்கு தேர்தல் ஆணையம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பும். அந்த விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பிய பிறகு அதற்கான விளக்கம் அளிக்கவில்லை, அந்த விளக்கம் சரியாக இல்லை எனும் பட்சத்தில் தேர்தல் ஆணையம் சின்னத்தை இன்னொரு கட்சிக்கு கொடுப்பாங்க. ஆனால் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள் தனக்கு அப்படி ஒரு கடிதம் வந்ததாகவோ இல்லை அது அப்படி வரலன்னுட்டோ அவர் வந்து எந்த ஒரு அறிக்கையும் அவர் வெளியில் இன்னமும் விடலை. சின்னம் பறிபோய் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஆகுது. அதற்கான நடவடிக்கைகள் எதுவும் இல்லை. சின்னத்தையே காப்பாற்ற முடியாத இந்த Seeman தமிழ்நாட்டை, தமிழகத்தை, தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுவார் அப்படின்னு நம்புறது எந்த வகையில் நியாயம் அப்படின்றதுதான் நம்முடைய தம்பிகளுக்கான கேள்வியாக இருக்கிறது. தேர்தல் ஆணையம் Namthamilar கட்சியை அடக்க ஒடுக்க முடக்க நினைக்கிறது அப்படி என்று நீங்கள் வாதம் வைத்தாலும் தேர்தல் ஆணையத்துக்கு நன்றாக தெரியும், சின்னத்தை இன்னொருத்தர் கொடுத்தா அவங்க கண்டிப்பா மேல்முறையீடு போவாங்க, அதற்கு பிறகு நீதிமன்றத்துக்கு போவார்கள், நாம் பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். ஆகவே அவர்கள் தவறு செய்திருப்பார்களா என்பது ஒரு கேள்விக்குறிதான். நீதிமன்றத்துக்கு போனால்தான் தெரியும். நாங்கள் தேர்தல் ஆணையத்திலிருந்து அபிடாவிட் போடும்போது சொல்லுவாங்க, இல்ல நாங்க வந்து Namthamilar கட்சிக்கு கடிதம் அனுப்பினோம், அவர்கள் எந்தவித பதிலும் ரெஸ்பான்ஸும் கொடுக்கல, அந்த அடிப்படையில் தான் நாங்க வந்து இந்த கட்சிக்கு கொடுத்தோம். இப்போ ரெண்டு கட்சியுமே பார்த்தா ரெண்டுமே பதிவு செய்யப்பட்ட லெட்டர் பேட் கட்சிகள் தான். ஆக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் தேசிய கட்சி, எங்களுக்கு பதினோரு மாநிலங்களில் எங்களுக்கு வந்து தலைமையிடம் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. Namthamilar கட்சி தமிழகத்தினுடைய ஒரு லெட்டர் பேட் கட்சின்னு வச்சுங்க. ஆனால் இதுவரைக்கும் Seeman வாயை திறக்கவே இல்லை.
அதாவது அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ் எந்த கட்சியாக இருந்தாலும் சின்னத்தை வைத்துதான் ஓட்டு. இது கூட தெரியாமல் அறியாமல் அறியாமல் இருக்கிறது தான் இந்த நம்முடைய ஆமை குஞ்சுகள். அதனாலதான் எங்களுக்கு சின்னம் போனாலும் பரவாயில்லை, Seeman முகத்தை தான் நாங்கள் பார்த்து மக்கள் ஓட்டு போடுவார்கள் என்று ஏதோ அவர்கள் வாய்க்கு வந்ததை பிதட்டி கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் வந்து இதுவரைக்கும் வாய் திறந்து பேசல. ஏன்னா அவருக்கு கட்சியும் முக்கியம் இல்லை, கட்சி சின்னமும் முக்கியம் இல்லை, கட்சியில் இருக்கிற தொண்டர்களும் சரி தம்பிகளும் எவனும் முக்கியம் இல்லை. அவருக்கு நாக்பூரிலிருந்து வருகிற எலும்பு துண்டுகள் சரியாக வந்து சேர்ந்தால் போதும். மூணு காரு, ரெண்டு லட்சம் ரூபாய் வீடு வாடகை, பங்களா, நிலம், பிள்ளைகளுக்கு வந்து நல்ல படிப்பு, இப்படி அவர் கொடுத்துட்டு நல்ல செல்வாக்கான ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்துட்டு போயிட்டே இருப்பாரு. இதில் பாதிக்கப்பட போவது தம்பிகள் தான். நாம் இதைத்தான் இந்த கருத்தை தான் பல முறை பதிவு செய்திருக்கிறோம். தம்பிகளை ஏமாற்றி பிழைப்பு நடத்துவதுதான் சீமானுடைய வேலை. இது தெரியாம நிறைய பேர் உள்ள நியூ அட்மிஷன்ஸ் நிறைய வந்துட்டு இருக்கு. ஆனால் சீமானை பற்றி நன்கு அறிந்து புரிந்து தெரிந்து கொண்டு பொருளாதாரத்தை இருந்து கால விரயம் செய்து மனசு நொந்து வெந்து கட்சியை விட்டு பல பேர் வெளியில் போயிட்டாங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த தம்பிகளும் அவர்களுடைய காலம், நேரம், பொருளாதாரம் இவற்றையெல்லாம் விரயம் செய்துவிட்டு மிக விரைவில் வெறுமையாக வெளியில் வருவார்கள் என்பது நமக்கு தெரிந்திருந்தாலும் Seeman ஒட்டுமொத்த தமிழகத்திற்கே துரோகம் விளைவிக்கிற ஒரு ஒரு மாடல் தான் இந்த Seeman. சீமானுக்கு தமிழ் தேசியம் பேச வேண்டும், தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும், ஈழத்தை மீட்டெடுக்க வேண்டும், இதெல்லாம் சும்மா வாயில விவசாயம் பண்ற வேலையைத்தான் Seeman பார்த்துக்கிட்டு இருக்காரே தவிர மற்றபடி அவருடைய உள்நோக்கம் பணம் சம்பாதிப்பது, இந்த பீஸுகளை வச்சு நம்ம எப்படி கேஷா மாத்துறதுன்றதான் அவருடைய முக்கிய நோக்கமா இருக்கு. அந்த அடிப்படையில் தன்னுடைய கட்சி சின்னத்தையே காப்பாற்ற முடியாத, இயலாத, திராணி இல்லாத சீமானால் கட்சியும் காப்பாற்ற முடியாது, தமிழ்நாட்டையும் காப்பாற்ற முடியாது. சீமானை நம்பி நல்ல புத்தி அறிவு கூர்மை இருக்கிற யாரும் பின்னால் போக மாட்டார்கள் அப்படின்றது நல்லா தெரியும். ஏதேனும் அவருக்கு கிடைத்த அடிமைகள், எப்படி நாக்பூருக்கு Seeman ஒரு அடிமையா கிடைத்தாரோ அதே மாதிரி சீமானுக்கு சில அடிமைகள் வந்து கொஞ்ச நாளைக்கு இருக்கலாம், அவங்க போய்கிட்டே இருக்கலாம், புது பேச்சு வந்துகிட்டே இருக்கலாம், சீமானின் பிழப்பு மட்டும் போய்கிட்டே இருக்கும். அவருக்கு ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படி என்ற ஒரு எண்ணமே சுத்தமா கிடையாது. தனக்கு மேல எவனும் வளரக்கூடாது, கட்சியும் வளரக்கூடாது, நமக்கு தேவையான நிதி வரணும், நம்ம நல்லா இருக்கணும், அதுதான் அவருடைய நோக்கமும் அப்படி என்பதை இந்த காணொலியில் கூறிக்கொண்டு, வழக்கம் போல ஆமை குஞ்சுகள் ஏதாவது சொல்லணும்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. அதாவது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, தொடர்ச்சியாக நான் இந்த காணொலியை பதிவு செய்வது யாருக்காவது ஒரு ரெண்டு பேருக்கு போய் சேராதான்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்ட தம்பிகள் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லியிருக்காங்க, எங்களுடைய காலத்தை நேரத்தை வீணடித்து விட்டோம், Seeman அப்படி ஒன்றும் யோகியர்லாம் இல்லை, அவரை நம்பி எங்களுடைய வாழ்வும் வாழ்வாதாரமும் பொருளாதாரமும் போனதான் மிச்சம் அப்படின்னு போற அந்த கமெண்ட்டை பார்க்கும்போது நம்ம மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கு. ஏன்னா ஒரு பத்து பேருக்கு நம்ம உதவி இருக்கிறோம் என்ற மன நிறைவோடு நம்ம தொடர்ந்து பதிவுகளை நாம் பதிவு செய்து கொண்டே இருப்போம். நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நம்ம போடுற நோட்டி வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.